அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பேரன்பிற்கும் நேசத்திற்கும் உரிய சூஃபி டிவியின் நேயர்களே, தற்போது நாம் வந்திருக்கும் இடமாகப்பட்டது தஞ்சை மண்ணில் நெஞ்சை அள்ளும் இறை நேசர்களாய் ஆன்மீக அரசாசி சந்தம் போட்டுக் கொண்டிருக்கின்ற இறைநேச தீன் மலர்களாம் ஆன்மீக சந்த நாயன்களாம் ஹல்ரத் சம்ஸ் மன்சூர் பீர் சாஹரிப் திவான் ரஹமத்துல்லாஹி அன்னவருடைய புனிதமிகு தர்பார் ஷெரீஃபுக்கு தான் வந்திருக்கின்றோம். அழகிய இயற்கை எழில் கொஞ்சும் இந்த மண்ணில் நெஞ்சிற்கு மனதினை கவரும் வண்ணம் அழகிய தர்பாரில் பேரன்பும் கருணையும் மிக்க இறை நேசர்கள் அடக்கமாக இருப்பது நமக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்துகிறது, உள்ளத்திற்கு ஒரு அமைதியையும் ஏற்படுத்துகிறது. வல்ல நாயின் கிருபையால் இந்த இடத்திற்கு வந்து சேர வைத்த அந்த வல்ல ரஹ்மானுக்கே எல்லா புகழ் அனைத்தும். மற்றும் இந்த உள்ள தர்காவில் பத்தும் என்று பார்க்கிறோம் என்றால் மிகவும் சிறப்புக்குரிய செய்திகள். ஏற்கனவே நம்முடைய சூஃபி டிவியில் நம்ம உங்களுடைய வரலாறுகளை முழுமையாக போட்டிருக்கிறோம். அதில் விடுபட்ட இரண்டு வரலாறுகள் என்னவென்று ச சுருக்கமாக ரத்தின சுருக்கமாக சொல்ல வேண்டுமேனால், இந்த இடத்தில் வைத்து தான் நம் திருச்சியில் அமரக்கூடிய மற்றும் நாகூர் அமரக்கூடிய நாகூர் அமரக்கூடிய அவருடைய வந்து சர்கூர் என்பவர்கள் நியமிக்கப்படுகிறார்கள். இங்கே வைத்து தான் நியமனம் செய்யப்படுகிறார்கள். மற்றும் இந்த இப்பொழுது உங்களுடைய உருஸ் தினமாக இருப்பதால் அனைத்து ஆஷியன்கள் புடைசூழ இந்த வண்ணம் வந்து கொண்டே இருக்கிறார்கள். மற்றும் இதில் ரிஃபாய் ஜமாத்தினர், ஷா மலங்கு ஜமா நிர்வாகி நிர்வாகி ஜமாத்தினர், தபகாத்தியா அவர் மற்றும் அனைத்து மற்றும் முரிதீன்கள், ஃபக்கீர்மார்கள், ஆஷிகீன்கள், பரம்பரை ட்ரஸ்டிகள் அனைவரும் கலந்து கொண்டு இந்த நிகழ்ச்சியை இன்னும் சிறப்பித்து வண்ணமாக இருக்கின்றார்கள், சிறப்பித்துக் கொண்டு இருக்கிறார்கள். இன்ஷா நமக்கும் அழைப்பு தந்ததற்கு மிகவும் மகிழ்ச்சி அடைந்தோம். நம்முடைய வரவேற் நம்முடைய எதிர்பார்ப்பை விட இங்கே வந்ததற்கு மிகவும் ஒரு நல்ல ஒரு புன்னகை முகத்துடன் அந்த ஆவலாக எதிர்பார்த்து நம்மை காத்து வரவேற்று நல்ல ஒரு அனுசரிப்பும் உபசரணையும் செய்திருக்கிறார்கள் இன்ஷா அல்லாஹ். மற்றும் இனி வரும் வீடியோக்களில் நம்ம பார்க்க போகிறதுனா அந்த உடைய இந்த புண்ணு புண்ணிய மண்ணில் நாதாக்களுடைய புகழ் மாறும் ஃபக்கீர்மார்களினுடைய தப்சு பாடல்களும் மற்றும் இறைநேசர்களுடைய கீர்த்திகளை நாம் இப்பொழுது நம்ம பார்க்க இருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் பொறுமையாக காத்திருந்து அடுத்தடுத்த நிகழ்வுகளை பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். வாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய சூஃபிடி நேயர்களே, இப்போ நம்ம பார்க்கணும். ஏற்கனவே நம்ம சொன்னபடி நம்ம சூஃபிடியில் போட்டிருப்போம் கடந்த சில மாதங்களுக்கு முன்னாடி அந்த கல்வெட்டு சொன்ன அப்படின்ட்டு. அதோடைய வரலாறுகள் தான் பதிஞ்சு அந்த கல்வெட்டு நாற்புறங்களிலுமே உங்களுக்கு வந்து அந்த தமிழ் எழுத்துக்களால் ஆக்கப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஆயிரத்திற்கும் மேற்பட்ட வருடங்களை தாண்டி நிலை பெற்றிருக்கு அந்த கல்வெட்டு. இது இதை ஆராய்ச்சி பண்ண எஸ் ஏ குப்புசாமி அவங்க மற்றும் இ கே பாதிரியார் அவங்கவுங்களும் வந்து இதை வந்து ஆய்வறிக்கையில் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, இந்த கல்வெட்டு தெரியல உங்களுக்கு அந்த அம்புக்குறி பார்த்தீங்கன்னா முழு பௌர்ணமி நிலவு மாதிரி முழு பௌர்ணமி நிலவு இந்த விஷயங்கள்லாம் இருக்கும். அதாவது செவ்வப்ப நாயக்கர் என்கின்ற மன்னர், செவ்வப்ப நாயக்கருங்கிற மன்னர் வந்து இந்த தர்காவிற்கு ஃபக்கீர்மார்களுக்கு ஏழு வேலி நிலங்களை வந்து நன்கொடை அழைச்சிருக்கிறார். ஏழு வேலி நிலங்களை அழித்து இதை அழித்து ஐந்து பண்ணையர்கள், அதாவது எத்தனையோ நபர்கள், கோபால் பண்ணையார், அஞ்சுதப்ப பண்ணையார் போன்ற ஒரு ஐந்து பண்ணையர்கள் இருந்து அப்போயுள்ள நிலம் பத்தியப்பட்ட அந்த ஐந்து பண்ணையர்களையும் அழித்து அவங்களுடைய முழு சம்மதத்தையும் வாங்கிய பின்பு இந்த ஏழு வேலி நிலத்தையும் வந்து இவங்களுக்கு வந்து உங்களுக்கு சம்மதித்து எழுதி கொடுத்துருக்குறாங்க. தஞ்சாவூரில் எடுத்திங்கன்னா முக்கால்வாசி நிலங்களுக்கு வந்து இவங்க வந்து உரிமையாளராக இருந்திருக்காங்க. காலப்போக்கில் வந்து ஆக்கிரமிப்பு மற்றும் நவீன அரசியல் மாற்றங்கள், சூழ்நிலை, அப்போ உள்ள மன்னராட்சியோட மாற்றங்கள், மக்களுடைய புழக்கங்கள் வழக்கங்கள் காரணமாக இடங்கள் எல்லாம் அபகரித்து மிச்சமுள்ள இடத்துல தான் இந்த தர்காக்களுடைய கொடிகட்டி அவங்களுடைய புகழ் வாங்கிக்கிட்டு இருக்குது. எது அழிந்தாலும் எது மறைந்தாலும் அவங்களுடைய வரலாறு சொல்கின்ற அந்த வரலாற்று சுவடுகள் என்றும் அவங்களுடைய புகழை வந்து அழிக்காது. காலங்கள் எத்தனை ஆண்டாலும் ஆகினாலும் மாறினாலும் இதனுடைய கல்வெட்டுகளுடைய செய்திகளும் இந்த தர்காவுடைய வரலாறுகளும் இவருடைய மாண்பும் இந்த மகான்களுடைய நேசமும் அவங்களுடைய வாழ்க்கை வரலாறும் காரண கடல்களான கருத்துரைகளும் அனைவருமே என்றளவும் இல்லை என்றளவுமே பேசும் பொருளாகவும் பேசிக்கொண்டே தான் இருக்கும். அவர்கள் மறைந்து பல ஆயிரம் ஆண்டுகளை தாண்டினாலும் அவங்களுடைய புகழும் என்றும் மறையாது. அவங்களுடைய கீர்த்தியை நாம் எப்பொழுதுமே வந்து ஒரு வார்த்தையிலே நம்ம சொல்லிவிடுத்திட முடியாது. அன்பு சகோதரர்களே, என்னுடைய தர்காவுனா அழகிய தொட்டு இன்றைக்கி வந்து சந்தல் உருசு அப்படிங்கிறனால டெக்கரேட்டிவ்லாம் நடந்துகிட்டு இருக்குது. சுற்றிலும் உங்களுக்கு வந்து அந்த விளக்கலங்காரம், லைட் செட்டிங்கு, இந்த பூ அலங்காரம். இந்த கல் பார்த்தீங்கன்னா நம்ம நாகூர் நாகூர் ஷாகுல் ஹமீது பாதுஷா நாயகம் வந்து இங்கே வந்து சில்லா இருந்ததாகவும், இங்கேருந்து வந்து முதுகை காட்டாமல் பல கிலோமீட்டர் வந்து அவங்க நடந்து சென்றதாகவும் வந்து வரலாறுகள் வந்து குறிப்பிடப்படுது. இன்ஷா அல்லாஹ் மேலும் இணைந்திருங்கள் சூஃபி டிவியில். இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வந்து நான் போட்டிருக்கேன், நீங்கள் ஏற்கனவே பார்த்துருப்பீங்க.
செய்ய எல்லாருடைய முயற்சியாலும் மற்ற இறைநேசர்கள் ஆசிரியர்களுடைய முயற்சியாலும் நடைபெற்று இருக்குது.
ஆ, சிறந்த பெருந்தகைகளை அணுகி, அது வந்து சிறந்த பெருந்தகைகளை அணுகி.
ஓகேங்களா? இப்போ நீங்களே சொல்லுங்க,
நீங்கள் சொல்கிறதா நான்
நீங்கள் தான் நீங்கள் தான் சொல்லணும்.
நான் நீங்கள் தான் நான் எடுக்கணும். நீங்கள் எடுக்கிறீங்கன்னா நீங்கள்
ஓகே, இந்த இடம் இப்படி நம்ம பிரமிப்பிலும் பிரமிப்பாக இருக்கிறதுக்காக காரணம் பார்த்தீங்கன்னா செய்த அல்லா பாக்ஸ் டெஸ்டி அவங்க மற்றும் சிறந்த பெருந்தகைகளுடைய மனப்பான்மை மனக்கொடைகளாலையும் நன்கொடைகளாலையும் இந்த இடம் இப்படி பிரமிப்பிலும் பிரமிப்பாக மாணவ இடத்துக்கான காரணங்கள் பார்த்தீங்கன்னா, முன்பு நம்ம கோட்டை சுற்றி பார்த்தா கூட உங்களுக்கு தெரியும் கட்டிட அமைப்புகள் உங்கள் வரலாறு பேசி பேசிக் கொண்டிருக்கும். இப்பொழுது கொஞ்சம் நீட்டாக பராமரிப்பு செய்து நம்ம பிரமிப்பிலும் பிரமிப்பாக ஒரு மார்பிள் போட்டு அவங்க அலங்கரிக்கப்பட்ட இறைநேச பெருந்தகையாக அவங்க ஆக்கியிருக்காங்க. இதற்கெல்லாம் காரணமாக இருக்கு நம்ம செய்த அல்லா செஸ்டி மற்றும் உங்களுடைய அவங்களுடைய முயற்சியாலும் பெருந்தகை கொண்ட பெரும் பெருங்கொடை மனப்பான்மை கொண்டுள்ள சிறந்த சமூக சேவை இறைநேச ஆசிரியர்களுடைய முயற்சியை கொண்டு இந்த இடம் பிரமிப்பில் ஆற்ற மஞ்சா இருக்கு.
ஆமாம்.
உங்களுடைய தர்பார் ஜொலிக்குது. இன்ஷா அல்லாஹ் அவங்களுடைய வாழ்வும் உங்களுடைய துவாவினை கொண்டு இறைவனுடைய நாட்டை கொண்டு ஜொலிக்க என துவா செய்தவனாக. இதற்கு யாரெல்லாம் உதவினார்களோ, நன்கொடை அழைத்தார்களோ, செல்லாலும் சொல்லாலும் செயலாலும் அனைவரும் மீதும் அவர்களுடைய இரு உலகிலும் நற்பாக்கியங்கள் அடைந்து வாழ்வில் முன்னேற்றம் பெற்ற சீதேவி பெருமக்களை வாழ வல்ல நாயன் நமக்கும் உங்களுக்கும் இந்த இடத்தை யார் ஒரு அளவாவது மனதளவிலாலும் செயலாலும் சொல்லாலும் உதவினார்களோ, உதவிகரம் நீட்டினார்களோ அவர் அனைவருக்கும் வல்ல நாயகன் கிருபையை கொண்டு ஈருலகம் பெரும்பாக்கியம் பெற்று வாழ்வில் பெரும் பெரும் சீதேவியாக வாழ வழிவகைகளை அல்லாஹ் தஆலா செய்வான் என கூறி வாய்த்தமைக்கு நன்றி விடைபெறுகிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
नारे तकबीर, नारे रिसालत, या गौस।